ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency market பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைட்வேஸ் ட்ரேடிங் நடக்குது. முக்கியமாக bitcoins லெவல்ஸ் சொல்லிடுறேன். bitcoin நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு ninety seven thousand dollars, ninety six thousand, ninety seven thousand dollars கிட்ட இருக்குது, அப்படியே நிற்குது. ஆனால் இன்றைக்கி நிறைய இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ், மெசேஜஸ், இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது. பர்டிகுலராக நம்ம கிரிப்டோ கரன்சிக்கு சேர்ந்த நியூஸுகள், செய்திகள், அதெல்லாம் நல்ல செய்திகளெல்லாம் இருக்குது. ஆனாலும் நம்ம bitcoin சடனாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங் இங்கே america வில் இன்னைக்கு மார்னிங்கு பதினோரு பன்னெண்டு மணிக்கு சடனாக ட்ராப் ஆச்சு. எங்கே one lakh one thousand dollars கிட்ட ட்ரேட் ஆகுறது, one lakh one thousand one thousand two thousand dollars கிட்ட ட்ரேட் ஆகுறது சடனாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் ட்ராப் வந்து ninety six ninety seven thousand dollars கிட்ட வந்திருக்கு. பட் ஒன்றும் கிராஷ் ஒன்றும் கிடையாது, இது கிராஷ்ன்னு சொல்ல முடியாது. இதை கரெக்ஷன் ஆகுது. எதுக்கு கரெக்ட் ஆகுதுன்னா ரெண்டு ரீசன் இருக்குது அதுக்கு. மெயினாக இந்த ரெண்டு மூணு நாளாக உங்களுக்கு வச்ச வீடியோஸில் டேரிஃப்ஸ் பற்றி, டேரிஃப் வார்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு நம்ம பிரசிடெண்ட், அமெரிக்கன் பிரசிடெண்ட் trump அவர்கள், டொனால்ட் trump அவர்கள். அது ஒரு மூணு கண்ட்ரிஸ் மேலே டேரிஃப்ஸ் லெவி பண்ணுறதா சொன்னார் அவர். அதில் மூணு மூணு நாடுகள், கனடா ஒன்று, மெக்சிகோ ஒன்று, அதுக்கப்புறம் சைனா, இந்த மூணு நாடுகள் மேலேயும் டேரிஃப்ஸ் போடுறதா அவர் அனௌன்ஸ் பண்ணார். இதில் கனடாவும் மெக்சிகோவும் பிரசிடென்ட்ஸு அவங்க அவர் trump சார் கூட ஃபோனில் பேசி கொஞ்சம் ப்ராப்ளம், இந்த மாதிரி டேரிஃப்ஸ் போட்டிங்கன்னா எங்களுக்கு பயங்கரமாக லாஸ் ஆகிடும், அதுக்காக கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ச பொறுமையாக பார்த்து செட்டில் பண்ணிக்கலாம், எங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்கள் சால்வ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு உடனே ஒன்றும் க இருக்க போகாது. ஒரு ஒன் மந்த்துக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காரு. ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்க்கலாம் என்ன டிசிஷன் முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல செய்தி தான். ஸோ அங்கே வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்தது நம்ம சைனாக்காரன், அந்த ரெண்டு நாடும் ஒத்துக்கிட்ட சைலண்ட் ஆகிட்டாங்க. ஓகே, ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க. ஏன்னா கனடா மெக்சிகோன்றது இங்கே பார்டர் america வுக்கு ஒட்டி இருக்கும். இந்த ரெண்டு கண்ட்ரிஸும் அங்கேருந்து இங்கே வரும், இங்கேருந்து அங்கே போகும், எல்லாமே நடக்கிறதால ஆக்டிவிட்டீஸு அவங்களுக்கும் பாதிப்பு, இவங்களுக்கும் பாதிப்பு இருக்கும். அதனால் ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா மெயின் வந்து மெக்சிகோ வந்து மெக்சிகோ பார்டர்லேருந்து நிறைய பேர் ஆளுங்க இங்கே உள்ளே வந்துடுவாங்க, ட்ரக்ஸு டிராஃபிக்கிங் இதெல்லாம் நடக்கும். அவங்க மெக்சிகோ பிரசிடெண்ட் ஒரு லேடி லேடி அவங்கக்கிட்ட trump சார் பேசுகிறோன்னா அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ட்ரூப்ஸு, மிலிட்ரி ஆர்மி ட்ரூப்ஸு நான் பார்டர்கிட்ட வைக்கிறேன், இந்த மாதிரி ட்ரக் டிராஃபிக்கிங்கு இதெல்லாம் யாரும் உங்கள் கண்ட்ரி america க்குள்ளே வராமல் நாங்கள் தடுக்கிறோம், நீங்கள் இந்த டேரிஃப்ஸ் பற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நான் இந்த டேரிஃப்ஸ் அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டேன், நீங்கள் அதெல்லாம் பாதுகாத்து நல்லா பாதுகாப்பு வச்சு ஆளுங்களை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டு கண்ட்ரி சமாச்சாரம் அங்கேயோடு முடிஞ்சுது. அடுத்தது நம்ம சைனாக்காரன், இவன் தான் இப்போ இருக்கிறத தலைவலி. சைனாக்காரன் என்ன பண்ணான், நேத்திக்கு நேற்று நேற்றே அனௌன்ஸ் பண்ணான் america பிரசிடென்ட் trump உக்கு, நீ என்ன எங்களுக்கு டேரிஃப்ஸ் போடுறது, நானே america மேலே america கூட்ஸ் மேலே டேரிஃப்ஸ் போடுறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணான். ப்ரெஸ் மீட்டில் ரிலீஸ் பண்ணான். இதோட இப்போது அவன் என்ன சொல்கிறான்னா, நீ உங்கள் நாட்டில் தயாராகிற பொருட்களை கொண்டு வந்து எங்கள் நாட்டில் விற்றாக்கா நாங்கள் டேக்ஸ் அதிகமாக போடுவோம் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரியில் america வில் மேனுஃபேக்சர் ஆகிற காருங்கெல்லாம் இப்போது மூவாயிரம் டாலர் அதிகம் ஆகிடும், பார்த்துக்கங்க உங்கள் விருப்பம் அப்படின்னாங்க. பட் இவர் என்னமோ சொல்லிகிட்டு இருக்கார். இன்றைக்கி மார்னிங் ஒயிட் ஹவுஸில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்த மாதிரி அவன் வந்து ரிட்டாலியேஷன் பண்ணுறான் சைனாக்காரன், இந்த மாதிரி நீங்கள் டேரிஃப்ஸ் போட்டிங்கன்னா நான் நீங்கள் போடுறதுல நானே போடுறேன் அப்படின்றான். அதால் கொஞ்சம் யோசித்து பார்த்து என்ன முடிவு எடுக்கணும்னு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. பார்க்கணும் என்ன பண்ண போகிறாருன்னா. அது ஆல்ரெடி டேரிஃப்ஸ் ஒன்றாந்தேதி பிப்ரவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி போச்சு. இப்போ அதை வித்ட்ரா பண்ணிக்கிறாரா என்னன்னு பார்க்கணும், எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கணும். ஓகே, இப்போ இங்கே america வில் cryptocurrency ரெகுலேஷன் பண்ணுறதுக்கு ஒயிட் ஹவுஸில் ஒருத்தர் நியமிச்சிருக்காரு. அவர் பேர் சீசார் டேவிட் ஸ்மேக்ஸ் அப்படின்றவரை ரெகுலேஷன் பண்ணுறதுக்கு, ஏஐ டெக்னாலஜியும் டிஜிட்டல் அசெட்ஸும் ரெகுலேட் பண்ணுறதுக்கு அவருக்கு அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. அவர் இன்னைக்குலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதை ப்ராசஸிங் பண்ணுறது, எஸ்டிசி கூட டிஸ்கஸ் பண்ணுறது, அப்புறம் லீகல் இஷ்யூஸ் எப்படி இது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் பண்ணுறது அப்படின்னு எல்லாம் ஸ்டெப்ஸ் ஸ்டா ஒன் பை ஒன்று எல்லாம் பா பார்க்குறாங்க எப்படி வைக்கணும்னு. அதில் ஒன்று ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக அவர் சொன்னது என்னென்னா, நாங்கள் ஓன்லி அமெரிக்கன் டிஜிட்டல் அசட்ஸ் மாத்திரம், cryptocurrency காயின்ஸ் மாத்திரம்தான் ரெகுலேட் பண்ணுவோம், மிச்சம் எல்லா காயின்ஸும் பண்ண மாட்டோம், சில காயின்ஸ் தான் பண்ணுவோம் அப்படின்னாரு.
அது மாதிரி அவங்க எடுத்துக்கிற முடிவு அது. வேறு நாட்டிலேருந்து வந்த காயின்ஸ் எல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், நாங்கள் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டாக இருப்போம். ஏன்னா இதே மாதிரி தான் எஃப்டிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று வந்தது. அவன் வந்து ஃப்ராட் பண்ணான். ஃப்ராட் பண்ணதால் america வில் நிறைய பேருக்கு பயங்கரமான லாஸ் வந்தது. இப்போது அந்த மாதிரி நடக்காமல், ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்காக நாங்கள் நல்ல ஸ்டெப்ஸ் எடுத்து பத்திரமா ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறோம். இது வந்து அவர் சொன்ன பிரகாரம் பார்த்தாக்கா ஜூலை ஆகஸ்ட் ஜூன் ஜூலை டைம்க்கெல்லாம் முடிகிற மாதிரி தெரியுது. ரெகுலேஷன் முடிஞ்சிடும், கண்டிப்பாக கண்டிப்பாக ரெகுலேஷன்ஸ் ஆகிடும். இந்த நியூஸ் தெரிஞ்சும் bitcoin கொஞ்சம் ட்ராப் ஆச்சு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்புறம் எதுக்கு ட்ராப் ஆச்சு அன்றது இன்னும் புரியல. ஏன்னா இன்னைக்கு காலையில் நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். சடனாக இந்த நியூஸ் வர டைமுக்கு bitcoin வந்து one lakh one thousand dollars two thousand dollars கிட்ட இருக்கிறது சடனாக நைன்டி சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ்க்கு வந்தது. என்னடா இது, நல்ல நியூஸ் தானே, இது ரெகுலேட் பண்ணுறது நல்ல நியூஸ் தானே, எதுக்கு இந்த மாதிரி ட்ராப் ஆகுது மார்க்கெட்டு, மார்க்கெட்டுக்கு பிடிக்கலையா என்ன அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று சைனா ஃபேக்டர் கூட இருக்கலாம். இது இந்த ரெண்டு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸு. அப்புறம் இங்கே america லேயே மொத்தம் america வில் ஐம்பது ஸ்டேட் இருக்குது. ஐம்பது ஸ்டேட்டில் இருபத்தோரு ஸ்டேட்ஸு கம்ப்ளீட்டாக அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் bitcoin ரிசர்வ் ஃபண்டாக சேகரிக்க போகிறோம், அவங்கவுங்க கவர்மெண்ட்ஸில் ரிசர்வ் ஃபண்டாக வைக்க போகிறோம் நாங்கள் அப்படின்னு டுவெண்ட்டி ஒன் ஸ்டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மிச்சம் ஸ்டேட்ஸ் கூட அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. எல்லா ஸ்டேட்ஸும் இப்போது bitcoin ஐ ரிசர்வ் ஃபண்டாக கலெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்றாங்க. இங்கே எல்லாமே சொல்கிறது என்னென்னா, நல்ல ஃப்யூச்சர் இருக்கும், நல்ல ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகும் bitcoin அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த எஃப்டிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் எப்படி பண்ணானோ, ஃப்ராட் பண்ணானோ, நம்ம wazirx ஆட்டம் அவனும் எப்படி ஃப்ராட் பண்ணானோ, அவனுக்கு ஜெயிலில் தண்டனை கொடுத்துட்டாங்க. இப்போது அந்த கம்பெனியை வேற ஒருத்தருக்கு ஒப்படைச்சிருக்காங்க, ஜுடிஷியரி ஜுடிஷியரியை. அவர் வந்து இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, நம்ம பிப்ரவரி பதினெட்டாம் தேதியிலேருந்து பதினாறு பில்லியன் டாலர்ஸ் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம வசீரெக்ஸ்காரன் கூட இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பித்தான்னா நம்ம பணமோ காயின்ஸோ ஏதோ ஒன்று முடித்தான்னா நல்லாயிருக்கும். பார்க்கணும். அவன் ஒன்றும் பேசாமல் இருக்கான். கவர்மெண்ட் கூட ஒன்றும் ஆக்ஷன் எடுக்காமல் கம்முன்னு இருக்குது, சைலண்ட்டாக இருக்குது. என்னன்னா அவன் சிங்கப்பூர் பேஸ்டு, இங்கே இல்லை அப்படின்றாங்க. அது என்ன நடக்குது, என்ன கோல்மால் பண்ணுறாங்க ஒன்றும் புரியல. ஓகே, இப்போது இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்கும் ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் ஐஎன்ஆர் டெபாசிட் வித்ட்ரால் நல்லா இருக்குது. நீங்கள் என் வீடியோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை இப்போ ஓப்பன் பண்ணி கேஒய்சி முடிச்சிட்டிங்கன்னா ஒன் ஹவரில் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிக்கலாம். ஃப்யூச்சர்ஸ் நல்லா இருக்குது, அதில் ஃப்யூச்சர்ஸ் நல்லா இருக்குது, பார்த்து பண்ணிக்கிறதா இருந்தால் பத்திரமா பண்ணிக்கோங்க. இப்போது இன்றைக்கி பார்த்துக்க வேண்டிய காயின்ஸு, முக்கியமான காயின்ஸு என்னன்னா etherium. etherium ஒன்று பார்த்துக்கோங்க. etherium ஒன்று லோவில் தான் இருக்குது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ஐம்பதாயிரம் கிட்டே இருக்குது. டாலர்ஸில் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது எழுநூறு டாலர் கிட்டே இருக்குது. அது ஒன்று வாங்கிக்கலாம், அது ஒன்று நல்லா இருக்குது. solana ஒன்று நல்லா இருக்குது. solana டெய்லி சொல்கிறது தான். solana ஒன்று இரநூத்தஞ்சு டாலர் கிட்ட வந்திருக்கு. ஆனால் ஒன்று தான் புரிய மாட்டேங்குது, ஏன் ஆல்ட்டு காயின்ஸ் எல்லாம் கிடுகிடுன்னு இறங்குது, ச டவுன் ஆகுது. bitcoin கொஞ்சம் கரெக்ஷன் ஆச்சு, ஆனால் ஆல்ட்டு காயின்ஸ் ஏன் இவ்வளோ குறையணும் அதுதான் புரிய மாட்டேங்குது. ஆல்ட்டு காயின்ஸ் எல்லாம் டவுன் ஆகுது, அது ரீசன் தேடணும், என்னன்னு ரீசன் தேடணும். அதெல்லாம் காயின்ஸ் எல்லாம் இறங்குது. ஆனால் பார்த்துக்கங்க, doge காயின் ஒன்று லோவில் இருக்குது, காலா காயின் ஒன்று லோவில் இருக்குது, அப்புறம் மேட்டிக்கு பாலிகான் மேட்டிக் ஒன்று லோவில் இருக்குது, கார்டினோ ada கார்டினோ ஒன்று லோவில் இருக்குது. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு உங்களும் நீங்களும் செக் பண்ணி மார்க்கெட்டில் பிடிச்சிருந்தா polkadot polkadot ஒன்று நானூற்றி முப்பது ரூபா இருக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் பை பண்ணிக்கலாம். நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். வேறு எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் எங்கும் ஒன்றும் கிராஷ் ஆகலை. தைரியமாக இருங்க. ஹோல்ட் பண்ணுறவங்கெல்லாம் ஹோல்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் திருப்பி ரைஸ் ஆகிடும். இன்றைக்கி நே நாளைக்கு காலையில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற டைமுக்கு கொஞ்சம் மேலேயாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கண்டிப்பாக மேலே வரும் மார்க்கெட்டு, பயப்படாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.